எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை 4/8/2025, தட்சிணாயனும் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள் வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் 9:15 முதல் 10:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி 11:33 வரை தசமி, பின்பு ஏகாதசி திதி. இன்றைய யோகம் ஐந்திரிய நாம யோகம். இன்றைய கரணம் 11 மணி வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் அனுஷம் 9:50 வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி, சந்திராஷ்டம ராசி மேஷ ராசி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. 4/8/2025 இந்த ஆடி மாத 19வது நாள்ல வளர்பிறையில என்ன செய்யலாம்? திங்கட்கிழமை பொதுவாகவே எப்பொழுதும் இறை சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு மாத்திரமல்ல, புதிதாக உணவுத் தொழில்களை ஆரம்பிப்பவர்கள் இந்த திங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். புரியுதுங்களா? இந்த திங்கட்கிழமையில எந்த விடேடம் செய்தாலும் விசேஷம் செய்தாலும் பலனளிக்கும். சிவனுக்கு உகந்த நாளே சோமவாரம் தான். இந்த சோமவாரத்துல இன்னைக்கு இந்த வளர்பிறையில நீங்கள் எடுத்து வைக்கின்ற அனைத்து விதமான செயல்களும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சற்று சாதகமற்ற நிலையில் இருக்கிறது. அதாவது சந்திராஷ்டமம் மட்டுமல்ல, சந்திரனும் ராசி அதிபதியின் செயல்களை கொண்டு நிர்ணயம் செய்வதுதான் இந்த ராசி பலன். தராபலன்களை வைத்து சொல்லப்படுவது. இந்த நாளில் சற்று எச்சரிக்கையோடு இருக்க சொல்றோம், வேற ஒன்றும் சொல்லலை, உங்களை முடங்க சொல்லலை. சில பேர் சந்திராஷ்டமம்னா நாங்கள் முடங்கிடுறோம், பயமா இருக்கு அப்படின்னா, உங்களோட முயற்சி செய்யும் போது தேவையற்ற எண்ணங்களை ஏற்படுத்தி கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதனாலதான் இந்த நாளை எச்சரிக்கையோடு இருக்க சொல்கிறோம், செய்கிறோம். செவ்வாயும் சந்திரனும் மனதுக்காரகன், மனதையும் செயலையும் கெடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிகப்பெரிய ஒரு விருப்பங்கள் நிறைவேறுகின்ற ஒரு அமைப்பு. மகிழ்ச்சியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். நிறைய முக்கிய பணிகள், சிறு பயணங்கள் அல்லது கடன் போன்ற அமைப்புகள்லேருந்து ஒரு தீர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பு. ஏற்கனவே நம்ம முயற்சி செய்து விற்கப்படாமல் இருந்த நிலங்கள் விற்று போகும். வீடு, வண்டி, வாகன சேர்க்கை உண்டு. சுக்கிரன் குருவின் தன்மையே உங்களுக்கு இப்போதுதான் கிடைக்க போகிறது. அதை பயன்படுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக மாறும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வெற்றிகரமான அமைப்பு, சந்தோஷமான ஒரு விஷயம், புதிய முயற்சி, புதிய செயல்கள், புதிய பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணமும் சேர்க்கை உண்டாகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு விரக்தியில் இருப்பீங்க, டென்ஷன். நேற்றை நடந்த மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் முடிவதற்கு இன்னைக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் அப்படின்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு இடத்துல பணிபுரியுங்கன்னா பணிபுரியுற இடத்துல முழுமையும் உங்கள் ஆளுமை கீழ் வரணும்னு நினைக்கிறது மிக தவறு ஃபர்ஸ்ட். அதே மாதிரி நீங்க ஒரு நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு கீழே முழுமையா ஒரு அடிமை போன்று இருக்குன்னு நினைக்கிறது தவறு. அவர்கள் போக்கில் அவர்கள் பணியை செய்யணும், நீங்களும் உங்க பணியை சிறப்பாக செய்யணும். இந்த நாள் உங்களுக்கு அதுதான் சொல்லுது. உங்களுக்கு இதனாலேயே டென்ஷன் என்ன, பக்தி சாமி கும்பிடணும் ஒரு எண்ணமே வரும். அப்பதான் உங்களுக்கு நீங்க பக்திமான் தான், அதுல பிரச்சனையே இல்லை. தேவைப்படும் போது சாமி கும்பிடுறது தான் தப்பு. எப்போதும் மறவாமல் இருப்பதுதான் பக்தி. அதை இன்னைக்கு செய்வீங்க, செய்து பலனடையுங்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் வகையில் நீங்கள் செய்துகின்ற முயற்சி வெற்றி அடையும். உயர்கல்வி அல்லது கல்வியை பட்டப்படிப்பு அல்லது ஒரு பட்டம் பெறுதல், இது போன்ற சூப்பர் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்க காத்திருக்கிறது. முயற்சி செய்து வெற்றி அடையுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் வெற்றி கொடி கட்டுகின்ற ஒரு நாள். சந்திரன் தனஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். அதுவும் தொழில் ஸ்தானம் தனத்தில் இருக்கிறது தொழில் வகையில் ஒரு லாபங்கள் இன்று வந்தடைகிறதுக்கான வாய்ப்பு மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது. என்னன்னா, உங்க வார்த்தையில கொஞ்சம் அளந்து பேசுங்க. அளந்து பேசுறதா அப்படின்னா எது இதன் விளைவு, ஒரு வார்த்தையினுடைய எதிர் விளைவு என்னன்னு பார்த்து பேசினா போதும், வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்குள் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சில மயக்கத்தை உண்டாக்குவான். மயக்கம்னா ஒரு சோம்பல் தன்மை, புரியுதுங்களா? அதனால நீங்க பாட்டு வேற எதுவும் போக்குல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கிறது வந்து தவறுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும். சற்று கவனம் எச்சரிக்கையாக இருப்பது இந்த நாளுக்கு உங்களுக்கான ஒரு பலன்களாக சொல்கிறோம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு நாள். பாசம், பணிவு, நேசம் இதெல்லாம் எங்கெங்க இருக்குன்னு தேடிட்டு இருந்தீங்களா? இப்ப எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. அதாவது பணம் இருந்து பாசம் வருவது வேறு, எதுவுமே இல்லாமல் வருகின்ற அன்பு, பாசம், சொந்தம், உறவுகள் வேறு. அது உங்களுக்கு இன்று கிடைக்கும். மகிழ்ச்சியோடு பயணம் செய்யுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாளாக இருந்த போதிலும் உங்களுடைய ஆன்மீக பாதையோ அல்லது செய்கின்ற தொழிலிலோ ஒரு சற்று கவனம் இல்லாமல் அனைவர் மீதும் ஒரு வெறுப்பை உமிழ்கின்ற தன்மையாக போய் கொண்டிருக்கிறது. அதனால் மகரத்தை பொறுத்தவரை இந்த சொல்லுவார் ஏற்கனவே, உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணுமா, ஒரு 2 இன்ச்சை கடந்து வந்தீங்கன்னா போதுன்னு. அது என்ன 2 இன்ச்சு அப்படின்னா இந்த நாக்கு தான். இந்த நாக்கின் சுவை இல்லாமல் உண்டால் எந்த நோயும் வராது. அப்படிதான் இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு என்னென்ன உடல் உறுப்புகளுக்கு தேவையோ அத்தனை உணவையும் நம்ம சாப்பிட்டோம். இப்ப அதெல்லாம் மறந்துட்டு தான் அப்படி இருந்துட்டு இருக்கோம். அதனால இந்த அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா மெயின்டைன் பண்ணாவே இந்த மகரம் வந்து ஒரு சிறப்பாகும். வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். அதான் நாவை அடக்க வேண்டும். அதுதான் இந்த 2 இன்ச்சு. அதை கண்ட்ரோல் பண்ணாவே போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு யோககரமான நாள், மகிழ்ச்சியான நாள். நீங்கள் ஒரு வகுப்பில் படிக்கிறீர்கள் என்றால் அந்த வகுப்பில் ஒரு தலைமை பண்புக்கு நீங்க தகுதியான ஆளா இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு தொழில் ரொம்ப காலமா தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு உயரம் மிக்க ஒரு தொழில் உங்களை வந்து சேரும். பண பிரச்சனைகள் இருக்காது. இந்த நாள்ல நீங்க ஒரு நிறைய முடிவு எடுத்தீங்கன்னா அது யோகமாக மாறுகின்ற அமைப்பு உள்ளது இன்று உங்களுக்கு.
மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் தான்மா. மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்த போதிலும் அன்பின் இருபாலர்களுக்குமே மீனராசியில் இருக்க தொழிலாளர்களுக்குமே பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் மகிழ்ச்சி உண்டு. ஆனால் நீங்க ரெண்டு விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். பிள்ளைகள் விஷயம், கடன் பெறுதல் அமைப்பு, எதுவும் செஞ்சிடலாம், கடன் வாங்கி எல்லாம் பண்ணிடலாங்கிறத கொஞ்சம் நிதான போக்கு இருங்க. தந்தையின் வழியில் கவனமாக இருங்கள். இன்னைக்கு தந்தை வழியில கவனம்னா ஏதோனும் சிறு தொந்தரவுகள் அவர்களுக்கு ஏற்பட்டு நீங்கள் அதை சந்திக்கின்ற அமைப்பு இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.